அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்க மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது அடுத்தடுத்து ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு ராசியும் அதோட குணாதிசயங்களும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்றதை ஷார்ட்டாக சொல்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு உண்டான பலன்கள் அறியணும்னா நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு உண்டான பலன்கள் வரும். அடுத்து இந்த வீடியோவுக்கு பிறகு அடுத்த பதிவு வரும். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 24.11.2024, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா தேய்பிறை நவமி திதி இரவு 10:20 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து தசமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம் இரவு 10:16 வரைக்கும் இருக்குது. பிறகு வந்து உத்திர நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி யோகம் வந்து சித்த யோகம். நட்சத்திரம் நல்லா இருக்குது. ஆனால் கரினால அதாவது திதி நல்லா இல்லாத காரணத்தினால சுபகாரியங்கள் செய்யறதுக்கு உகந்த நாளாக கிடையாது. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம் மகரத்தில் மகர ராசிக்கு இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் 6:11 சூரியன் மறைவு மாலை 5:39க்கும் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் இருக்குது. மாலை 3:15 முதல் 4:15 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மதியம் 1:30 முதல் 2:30 வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாலை 4:30லேருந்து 6 மணி வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா 3 மணிலேருந்து 4:30 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பகல் 12 மணி முதல் 1:30 வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி பூர நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோள்களுக்கு உண்டான பூஜைகள் செய்கிறது நல்லது. அது உங்களுக்கு அதாவது கிரகங்கள் ராகு கேது சனியாக இருக்கட்டும், அவங்களால உங்கள் சுய ஜாதகத்தில் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதை செய்கிறதுக்கு அதுக்கு உண்டான பரிகாரம் செய்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து எழுத படிக்க மாடு வாங்க நோயாளிகளை குளிக்க வைக்க ஏற்ற நாளாக இருக்கும். நவமி திதியில் நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு உகந்தது இல்லை. சண்டை போடுறது, சிறை பிடிக்கிறது, அழித்தல், நண்பர்களோட பிரச்சனை ஏற்படுத்தி பிரிகிறது, ஆக மொத்தம் ஒரு நெகட்டிவான ஒரு வைப்ஸ் கொண்ட ஒரு திதியாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சுபகாரியங்களை தவிர்க்கிறது நல்லது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு பொறுமை, ரிஷப ராசிக்கு நடுக்கம், மிதுன ராசிக்கு ஆதரவு, கடக ராசிக்கு எதிர்ப்பு, சிம்ம ராசிக்கு தடை, கன்னி ராசிக்கு ஆதாயம், துலாம் ராசிக்கு சாதனை, விருச்சிக ராசிக்கு இறை வழிபாடு, தனுசு ராசிக்கு அடக்கம், மகர ராசிக்கு வரவு, கும்ப ராசிக்கு மறதி, மீன ராசிக்கு நன்மை. நாள் முழுக்க இன்னைக்கு வந்து லீவு, சண்டே வீட்டில் இருக்கீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நாளை உங்களுக்கு சந்தோஷமாக கொண்டு போகிறது நல்லது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் உங்ககிட்ட வந்து இன்றைக்கி சுறுசுறுப்பும் நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் சௌகரியங்களை விட்டு கொடுத்தீங்கன்னா, பொறுமையாக இருந்தீங்கன்னா, நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாக அமையும். எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கோங்க. டென்ஷன் ஆகி, எமோஷ்னல் ஆகி சண்டை போடுறதோ, பிரச்சனை ஏற்படுத்துறதோ வேண்டாம். அவசியமாக கண்டிப்பாக பொறுமை தேவைப்படுது. தன்னம்பிக்கையும் உறுதியும் இன்றைக்கி உங்ககிட்ட நல்லாவே இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். ஆனாலும் சமாளித்து வெளியில் வர்றதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. உறுப்பினர்கள், அதாவது குடும்ப உறுப்பினர்கள் கூட தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. வியாபாரத்தில் லாபம் குறையாத நாளாக தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆனால் வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி, மாத கடைசி வேறு, ஸோ டென்ஷனும் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளை கொஞ்சம் திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே சாதகமாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, சின்னதாக மோதல்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அனுசரித்து போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறது, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு சின்ன கடன் வாங்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து பண வரவுக்கு சாதகமான நாள் கிடையாது. சந்தோஷமாக இன்றைக்கி செலவுகளை செய்யாமல் கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத மனக்கவலைகள் தான் உங்களுக்கு பிரச்சனை. தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மேஷ ராசிக்கு கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. பார்த்து சிந்திச்சு செயல்படுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு உங்களுக்கு பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு 2 முறை யோசித்து செய்கிறது ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அவசரப்படாமல் இன்னைக்கு நாளை பொறுமையாக கையாண்டிங்கன்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்கும். உறவினர்கள் வருகை சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். செலவுகளும் இருக்குது. ஆனாலும் திருப்தியான மனநிலையோடு இருக்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் ஏற்றம் குறையாத ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு செய்யக்கூடிய காரியங்கள் சிந்திச்சு தன்னம்பிக்கையோட உறுதியோட செய்கிறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நல்லதும் கெட்டதும் கலந்தா இருக்கிற மாதிரி இருக்குது. காரணம் வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்கும். டென்ஷனாக இல்லாமல் தொழிலை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. வேலையிலையும் திட்டமிட்டு செயல்படுறது சாதகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்னதாக கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதுக்கு காரணம் உங்ககிட்ட இருக்கிற ஈகோவும் சில புரிதல்கள் தப்பாக போனதும் தான் காரணமாக இருக்குது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆன்மீகத்துக்காக பணத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட உடல் ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் ரிஷப ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால பதட்டம் இல்லாத ஒரு நாளாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக தான் இருக்கும். நன்மைகளும் உண்டு, சில தடைகளும் இருக்கிற மாதிரி இருக்கும். கவனமாக இன்றைக்கி நாளை கையாளுறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு யார்கிட்டையும் கோவப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. பேசும்போது வார்த்தைகளில் கவனம். இதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். மற்றபடி இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். சுபகாரிய முயற்சிகளில் ஏற்றம் ஏற்படுற மாதிரி இருக்கும். சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்கும். குடும்பத்தோட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற நாளாக இருக்குது. வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் லாபம் குறையாத நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு இருக்கிற தெளிவான மனநிலை எதிர்காலத்துக்குண்டான வகையில் திட்டங்கள் தீட்டுறதுக்கும் செயல்பாடு செய்கிறதுக்கும் நல்லதாக இருக்கும். உங்களோட சேவை, உங்களோட தேவைகள் இன்றைக்கி பூர்த்தி ஆகிற மாதிரி தான் இன்றைக்கி நாள் அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு எல்லாமே சுமூகமாக தான் இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை மகிழ்ச்சியாக செய்யக்கூடிய நாளாக தான் இருக்கும். உங்களுக்கு கிடைக்கிற வெற்றி உங்களுக்கு திருப்தியான நிலையை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. சந்தோஷமாக இந்த நாளை விரும்பி வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணக்கூட அன்புக்கு எடுத்துக்காட்டாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிற மாதிரி இருக்குது. புரிதல் நல்லாவே இருக்குது. சந்தோஷமான மனநிலையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நேரம் அதிகமாக இருக்குது. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பணம் போதுமானதாக இருக்கும். சேமிப்பு உயரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால எந்த ஒரு கவலையும் தேவை கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆரோக்கியம், மகிழ்ச்சி உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். உறுதியும் தன்னம்பிக்கையும் இந்த நாளை சிறப்பாக நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் வெற்றி உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரி இந்த நாள் அமையும். சாதகமாக இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, கடக ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் பதட்டப்படாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து புத்திசாலித்தனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. காரணம், உங்களோட பதட்டத்தினால தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனக்குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் செய்கிற விஷயங்களில் கூடுதல் முயற்சி தேவைப்படுற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். கொஞ்சம் முன்னேறி செல்ல வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது. உறவினர்கள் வருகை குடும்பத்தில் பணமும் கொஞ்சம் பிரச்சனையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் லாபம் குறையாமல் நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. காரணம், உங்ககிட்ட இருக்கிற பதட்டம். உங்களோட வேலையில் இன்றைக்கி பொறுமையும் திட்டமிட்ட செயல்பாடும் கண்டிப்பாக தேவைப்படுது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை குழப்பத்தில் தவறுகள் நேர்ந்து பேரை கெடுத்துக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து கூட அதிருப்தியான ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசு விட்டு பேசுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பேச்சால் தீர்க்க முடியும். பொறுமையும் நிதானத்தோடவும் அனுசரித்து போகிறதும் ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவை மேம்படுத்த உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு பணத்தை செலவு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். கவனமாக பண இழப்போ இல்லைனா வந்து விரயமோ ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக தொடைகளில், இடுப்புகளில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. தியானம் செய்கிறது நல்லது. ஓய்வு எடுக்கிறது நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் கடகராசிக்கு பொறுப்புகள் காரணமாக பதட்டமும் சிந்தனைகளும் நிறைஞ்ச ஒரு நாளாக தான் இருக்குது. பொறுமையும் நிதானமும் அவசியம் தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு மனசில் கொஞ்சம் குழப்பம் இருந்தாலும் ஆன்மீக ஈடுபாடு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. ஆன்மீகத்துக்காக கோயிலுக்கு போயிட்டு வர்றதோ, இல்லைன்னா வந்து சில தெய்வீக விஷயங்களை கேட்டு செயல்படுத்துகிறதோ உங்களுக்கு ஆறுதல் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். காரணம், இன்னைக்கு உங்கள் மண்டைக்குள்ளே ஏகப்பட்ட விஷயங்கள் தலையில் சுற்றுற மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஓரங்கட்டுறதுக்கு ஆன்மீகம் மட்டும்தான் தீர்வாக இருக்கும். செய்யக்கூடிய காரியங்களில் உங்களோட மனநிலை குழப்பங்கள் காரணமாக தவறுகளோ பிரச்சனைகளோ பின்விளைவுகளை சிந்திச்சு செயல்படுறது நல்லது. எதுவும் தவறு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் இருக்குது. வியாபாரத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை செய்யும் போது கொஞ்சம் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது தொழிலாக இருந்தாலும் பொருந்தும். அது உங்களுக்கு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கவன சிதறல் ஏற்படாமல் பதட்டத்தையும் அதிக சிந்தனையும் வேலையில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அது ஒரு ஆதரவாக அமையும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதம் உங்ககிட்ட இருக்கிற டென்ஷனையும் குழப்பத்தையும் வீட்டில் காட்டுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட மாலை நேரத்தில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா புரிதல் வளர்க்கறதுக்கு உதவியாக இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் திருப்தியை ஏற்படுத்துகிற மாதிரி அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் பார்த்திங்கன்னா கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். மனசில் தெளிவான மனநிலையோட செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கூட பிறந்தவங்களோட உடல் நலத்துக்காக கொஞ்சம் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கவலை அளிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் தடை தாமதங்கள் இருக்கும். அன்றாட விஷயத்தில் கூட இன்னைக்கு தடைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நான் பாசிட்டிவாக நான் சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. நெகட்டிவான விஷயத்துக்கு நெகட்டிவான எண்ணங்களை வளர்க்காம தன்னம்பிக்கையோட உறுதியோட இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்குது, பதட்டப்படாதீங்க. வீட்டில் வந்து தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது குடும்பத்தாராலையும் பசங்களாலையும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெரியவங்களோட ஆலோசனை இன்றைக்கி உங்களுக்கு அவசியமாக தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்தையும் பதட்டத்தோட முடிவு எடுக்காதீங்க. முடிவுகளை தள்ளி வைக்கிறது நல்லது. வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி பொறுத்தளவுக்கு நாளை வந்து கவனமாக கையாள வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையும் சரி தொழிலும் சரி அதிகமான ஈடுபாடு தேவைப்படுது. நீங்கள் வந்து சிறப்பாக திட்டமிட்டு கடின உழைப்போ கடின முயற்சியோ நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் அவசியமாக தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்தையும் பதட்டத்தோடு செஞ்சிங்கன்னா தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு குழப்பங்கள் இருக்குது. மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் மனசு விட்டு பேச வேண்டியது அவசியமாக இருக்கும். அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். ஒருவருக்கொருவர் புரிதல் ஏற்படுத்துறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. நல்லதாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாள் முழுக்க உங்களை நீங்களே பாசிட்டிவாக கொண்டு போகிறது உறவுகளை மேம்படுத்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகளை எதிர்கொள்கிற மாதிரி இருக்குது. கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. கட்டாய செலவுகள் அப்படிங்கிறனால உங்களுக்கு பதட்டம் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சில அசௌகரியங்கள், சாப்பாட்டில் அஜீரண கோளாறு, முதுகுவலி மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாக தான் இருக்குது. செய்யக்கூடிய காரியங்கள் செயல்களில் வெற்றியும் வளர்ச்சியும் நல்லாவே இருக்குது. உங்களோட விருப்பங்கள் எண்ணங்கள் இன்றைக்கி நிறைவேறக்கூடிய நாளாக தான் இருக்கும். சாதகமான பலன்கள் உங்களை தேடி வரா மாதிரி இருக்குது. இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா, உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் தெரிகிற மாதிரி இருக்குது. முன்னேற்றம் மிக்க ஒரு நாளாக தான் இருக்குது. உறவினர்கள் வருகை குடும்பத்தில் சந்தோஷத்தை அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் லாபம் குறையாத ஒரு நாளாக தான் இருக்கும். சில புதிய திட்டங்கள் உங்களோட வியாபாரத்தில் லாபத்தை அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடிய நாளாக அமையும். நண்பர்களும் சரி, பெரியவங்களும் சரி, இன்றைக்கி உங்களுக்கு உறுதுணையாகவும் உதவியாகவும் இருப்பாங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணிகள் எல்லாமே சுறுசுறுப்பாக முடிக்கிற மாதிரி இருக்குது. புதிய வாய்ப்புகள் தேடி வரும். புதிய பொறுப்புகள் தேடி வரும். எந்த ஒரு விஷயத்தையும் தட்டி கழிக்காமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. எல்லாமே எதிர்காலத்துக்கு உண்டான பயன்பாடாக நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். வளர்ச்சிக்கு நல்ல ஒரு உறுதுணையாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நல்ல உறவு இருக்குது. ரெண்டு பேரும் மகிழ்ச்சியான வார்த்தைகளை பேசி, புரிதலும் அதிகமாக ஏற்படுத்தி, இனிமையான நாளாக, சந்தோஷமான நாளாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற பணமே போதுமானதாக இருக்கும். ஆனாலும் எல்லா விஷயத்துலேயும் செழிப்பான ஒரு நாளாக தான் இருக்குது. சேமிப்பு கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால, செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால சேமிப்பு அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். தேக ஆரோக்கியத்தோட இன்றைக்கி நாளை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். எந்த ஒரு குறைபாடும் துலாம் ராசிக்கு இன்றைக்கி கிடையாது. சரியாக இந்த நாளை பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். வேலைகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்கும். உங்களோட அனுசரணையான வார்த்தைகள் மூலிமா அடுத்தவங்களை கவர்ற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட இன்னைக்கு வெற்றிகள் நல்லா இருக்குது. அது மூலிமா உச்சத்திற்கு போகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்னைக்கு நாள் எதிர்காலத்துக்கு சரியாக பயன்படுத்துகிற மாதிரி பண விஷயத்துலையும் சரி, வேலை விஷயத்துலையும் சரி, ஒரு சில புதிய வாய்ப்புகள் வரா மாதிரி இருக்குது. அதை திட்டமிட்டு பயன்படுத்திக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன்கள் இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா முடிவுகள் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. மனசுக்கு மகிழ்ச்சி அளிக்கிற மாதிரி இருக்குது. பெரியவங்களோட ஆதரவு, பெரியவங்களோட உதவி இன்றைக்கி உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சந்தோஷமான இனிமையான ஒரு நாளாக இந்த நாள் அமையும். வேலை விஷயத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் சின்ன சின்ன சவால்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் எல்லாத்தையும் ஈஸியாக சமாளிக்கக்கூடிய பக்குவமும் உங்ககிட்ட இருக்கும். உங்களோட வேலைகளை செய்யும் போத அனுசரித்து போகிற போக்கு, கூட வேலை செய்கிறவங்களும் கீழே வேலை செய்கிறவங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு உறுதுணையாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கிற மாதிரி இருக்குது. 2 பேருக்குள்ளேயும் நட்பு முறையோட பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இனிமையான தருணங்கள், சந்தோஷமான மனநிலையோட இன்னைக்கு நாளை கொண்டு போக அதிக அளவு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பணமே போதுமானதாக இருக்கும். அதை வந்து பயனுள்ள விஷயத்துக்காக பணத்தை செலவு செய்கிறது மனசுக்கு திருப்தியாக இருக்கும். சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கேஷுவலான அணுகுமுறை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த குறைபாடும் கிடையாது. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு ஏற்றமிக்க ஆரோக்கியமான சகஜமான ஒரு நாளாக இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஆன்மீகத்தில் அதிகமான ஈடுபாடு இருக்கிற மாதிரி இருக்குது. அது மனசுக்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தர மாதிரி இருக்கும். உங்கள் மனசுக்குள்ள நல்ல ஒரு தெளிவான மனநிலை இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை, பசங்களோட வளர்ச்சிக்கான முடிவுகளை இன்றைக்கி எடுக்கிறது நல்லதாக இருக்கும். சில புதிய திட்டங்களும் இன்றைக்கி செயல்படுத்துறது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளை சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கும். இருந்தாலும் சாதகமான பலனுக்கு குறை இருக்காது. வியாபாரத்தில் லாபம் குறையாமல் பார்த்துக்க முடியும். பெரியவர்களோட ஆசை இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு உறுதுணையாக இருக்கிற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே நினச்ச மாதிரி நடக்கிறது மனசுக்கு ஒரு திருப்தியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஜாலியாக இந்த நாளை கரெக்டாக பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பலன்கள் ரெண்டும் கலந்துருக்கிற மாதிரி இருக்குது. ஏற்ற இறக்கங்கள் இருக்குது. சின்ன சின்ன தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அதை சமாளிக்கிற பக்குவமும் உங்ககிட்ட இருக்குது. செயல்பாடும் திட்டமிட்ட செயல்பாடு சாதகமாக இருக்கும். மேலதிகாரிகள் கிட்டேயும் கீழே வேலை செய்கிறவங்க கிட்டேயும் கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசி பழகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக வாக்குவாதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதை தவிர்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி நாள் இன்றைக்கி உங்களுக்கு இனிமையாக போகும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை அமைச்சிங்கன்னா சாதகமான சந்தோஷமான நாளாக இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் கலந்த மாதிரி தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு முகப்பரு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு கலவையான ஒரு நாளாக இருக்குது. பார்த்து சிந்திச்சு செயல்படுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. என்ன ஒரு நெகட்டிவான எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் அதை தவிர்க்கிறது நல்லது. பாசிட்டிவாக நாளை கொண்டு போகிறதுக்கு சிந்திச்சு செயல்படுறது நல்லது. உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு உற்சாகப்படுத்திக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. உங்களோட விருப்பங்கள், எண்ணங்களில் கொஞ்சம் தடை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். மனசில் கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் இருக்கிற மாதிரி இருக்குது. முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். மனசுக்கு ஓய்வு தேவை. புத்திக்கும் தெளிவான மனநிலை தேவை. ஆன்மீகத்துக்கோ கோயிலுக்கு போயிட்டு வர்றது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பார்ட்னர்களோட உதவியோட இன்றைக்கி வியாபாரத்தை கவனிக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சிறப்பான சூழ்நிலைகள் கிடையாது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது வருத்தத்தை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை எச்சரிக்கையாக திட்டமிட்டு தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா ஒரே விஷயத்த 1க்கு 2 முறை செய்கிற மாதிரி அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமை இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. துணைக்கிட்ட அந்த பொறுமை இல்லாத ஒரு இன்செக்யூர்ட் ஃபீலை, பாதுகாப்பு இல்லாத உணர்வை வெளிப்படுத்தி பேசும்போது பதட்டத்தோடு பேசி சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சாதுரியமாக பணத்தை கையாளணும். இல்லைன்னா பண இழப்போ இல்லைன்னா வீண் விரயமோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட தெளிவில்லாத மனநிலை காரணமாக பணம் சம்பந்தமான முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பாதுகாப்பில்லாத உணர்வும் பயமும் தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்த்துட்டு ஓய்வு எடுக்கிறது நல்லது. மகர ராசிக்கு கொஞ்சம் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சிறப்பான வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இவ்வளோலாம் நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கு வெற்றி இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. செய்யக்கூடிய காரியங்கள், செயல்கள் எல்லாமே ஈஸியாக முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் அமையும். சந்தோஷமான மனநிலையோட குடும்பத்தோட நாளை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஜாலியாக பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். சுபகாரிய முயற்சியும் சரி, உறவினர்கள் வரவும் சரி, சாதகமான பலன்களை ஏற்படுத்தி சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வழியில் நல்ல ஒரு ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். சில சந்தோஷமான தருணங்கள் இன்றைக்கி உங்கள் மனசை திருப்தியாக வச்சுக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் லாபம் குறையாத ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலையிலையும் சரி புதிய வாய்ப்புகள் வரா மாதிரி இருக்குது. உங்களோட எண்ணங்கள் தெளிவாகவும் சிந்தனைகள் தெளிவாகவும் இருக்கிறதுனால சில பொறுப்புகளும் அதிக பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்பாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்லுறவான நாள் தான். ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க.
இதயத்தில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட நேரம் துணக்காக நல்ல ஒரு பலனுள்ளதாக இருக்கும். நீங்கள் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது 2 பேருக்குள்ளேயும் புரிதலையும் சந்தோஷத்தையும் அதிகப்படுத்தி இனிமையான தருணங்களை அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்லாவே இருக்குது. சேமிப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை நல்லா பராமரிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஜாலியாக குடும்பத்தோட பயனுள்ள வகையில் பணத்தை ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற சுறுசுறுப்பு, செய்யக்கூடிய காரியங்களை எல்லாமே விரைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த குறைபாடும் இல்லை. கும்பராசிக்கு ஏற்றமிக்க ஆரோக்கியமான விரைவான ஒரு நாளாக தான் இருக்குது. சிறப்பாக இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசி மீன ராசி. இன்றைக்கி வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் தடைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆனால் செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றியை பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை கரெக்டாக பயன்படுத்துகிற நாளாக தான் உங்ககிட்ட இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. தெளிவான மனநிலையோட பல விஷயங்களை இன்றைக்கி செய்கிற மாதிரி இருக்குது. முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. திறமையாக இந்த நாளை கையாளுற விதம் பார்த்து வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். பெரியோர்கள், நண்பர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு உறுதுணையாக இருப்பாங்க. கூட பிறந்தவங்களோட ஆதரவு தொழிலுக்கும் சரி, உங்களோட எதிர்காலத்துக்கும் உதவியாக இருக்கும். பசங்களும் இன்றைக்கி உங்களுக்கு நல்ல ஒரு சுபகாரிய விஷயங்களை சொல்கிறதுக்கு உதவியாக இருக்கும். சந்தோஷமாக ஜாலியாக நாளை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு எல்லாத்தையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. உங்களோட முயற்சிகள் அதிகமாக தேவைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட விருப்பங்கள், உங்களோட செயல்பாடு, உங்களோட எண்ணங்களை, திறமைகளை பயன்படுத்தி நாளை வந்து வேலையில் சாதகமாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட பாசிட்டிவான எண்ணங்கள், துணக்கூட இருக்கிற ஒரு ரொமான்ஸ் எல்லாமே இன்றைக்கி 2 பேருக்குள்ளேயும் உறவில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. தெளிவான மனநிலையோட இனிமையான தருணங்களை ஜாலியாக 2 பேரும் என்ஜாய் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா இன்னமும் சந்தோஷம் ரெட்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் நல்லாவே இருக்குது. சேமிப்பும் நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கிறனால எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சந்தோஷமான மனநிலை ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆக மொத்தம் மீனராசிக்கு ஒரு இனிமையான சந்தோஷமான ஒரு நாளாக இந்த நாள் அமையும். ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வர ஒரு ஒரு வீடியோஸும் ஒவ்வொரு ராசிக்கு உண்டான குணநலன்கள், செய்யக்கூடிய விஷயங்கள் 2025 எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பலன்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். உங்களோட விருப்பங்களை கேட்டால் நீங்கள் யாரும் சொல்கிற மாதிரி இல்லை. அதனால் நாங்களே புதுசாக ஏதாவது யோசித்து செய்கிறதா முடிவு பண்ணியிருக்கோம். அது உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். அதுக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டா தான் உங்களுக்கு பலன்கள் ஈஸியாக தெரியும். எல்லாருக்கும் இந்த நாள் சந்தோஷமாக அமையும். கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் உங்களோட உறுதியும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு நன்றி, வாழ்த்துக்கள்.